ஹலோ, வணக்கம். வாங்க, ரவா கேசரி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். நாங்கள் வெளியில் இந்த வில்லேஜ் ஸ்டைலில் தான் அம்மா செய்கிறாங்க. நாங்கள் அடுப்பில் தான் செய்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த ஏரியா நல்லா இருக்கா சொல்லுங்கள். அடுப்பு பற்ற வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. நல்லா இருக்குங்களா? இந்த வியூ நல்லா இருக்குல்ல? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெள்ளை ரவை அதை நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுத்துட்டு அப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அப்புறம் அதுலேயே நெய் விட்டு முந்திரி திராட்சை எல்லாத்தையும் நல்லா இது பண்ணிக்கிறாங்க. அதையும் எடுத்து பிளேட்லேயே மாற்றிக்கிறோம். அப்புறம் நெய் கொஞ்சம் மறுபடியும் அதிலே விட்டு நிறையாவே விடுறாங்க நெய். நெய் விட்டதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணுறாங்க. அந்த ரவை எவ்வளவோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடணும். ஏலக்காய் வந்து பொடி பண்ணி போடுறாங்க. கேசரி பவுடர் போடுறாங்க. நமக்கு விருப்பம் இல்லை, ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இப்படி ப்ளைனாக கூட விட்டுறலாம். விட்டிங்கன்னா ஒயிட் கலரில் வரும். அப்புறம் அந்த வறுத்து வச்ச திராட்சை முந்திரி அதை போடுறாங்க. அப்படி இல்லாட்டி ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலர் போட விருப்பம் இல்லைன்னா நம்ம ஏதாவது இந்த பீட்ரூட் சாறு அந்த மாதிரி கேரட்டோடது அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பட் நாங்கள் அதுக்கு டைம் இல்லை, அதனால் நம்ம இதுதான் போட்டிருக்கோம், ஆர்டிஃபிஷியல் தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரவை வறுத்து வச்சுருந்த ரவையை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி விடாமல் அப்படியே கலக்கிறோம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கெட்டி விடாமல் கலந்து கொதிக்க விடுறோம். அதனால் கெட்டி விடாமல் கலந்து விடுறாங்க. நல்லா அப்புறம் ஒரு கெட்டியாக வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதில் சுகர் சர்க்கரை ஆட் பண்ணுறோம். இப்போ கெட்டி ஆயிடுச்சுன்னு நினச்சோம், ஆனால் சர்க்கரை ஆட் பண்ணோன்னே மறுபடியும் அது வந்து இலகுவாக மாறுது. அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கிட்டாங்க.
நல்லா கெட்டி விடாமல் இது பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். அதுக்கு கொஞ்சம் டெக்கர் பண்ணி டிசைன்லாம் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வியூலாம் நல்லாயிருக்கா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. கேசரி எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். மேலே திராட்சை முந்திரி வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கோம்.